சதுர்த்தி திதி. இந்த திதியில் பிறந்தவர்கள் விநாயகர் அம்சம் பெற்றவங்கள். ஏன்னா நம்ம சங்கடகட சதுர்த்திங்கிறதே விநாயகரை வச்சு தான் கும்பிடுறோம். ஏன் அந்த விநாயகர் அப்படின்னா, இவங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஞானம் இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அந்த ஆற்றல்களை பயன்படுத்துறதுக்கு மட்டும் தடை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சங்கடகட சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி. அதாவது சங்கடமாகுது. அதாவது நமக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது, நமக்கு இவ்வளோ திறமை இருக்குது, ஆனால் நம்ம வளர்கிறதுல மட்டும் ஏன் இத்தனை கட்டம் கட்டுறாங்க? சதுர்த்தம்னா சதுர்த்தாம்சம்னா கட்டம். அப்போ சுத்தமாக காம்பவுண்ட் எழுப்பி இவங்களை நடுவில் உட்கார வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. இவங்க வந்து எப்படின்னா எங்கேயாவது மாட்டிக்குவாங்க. வேறு அதாவது இவங்களுக்கு வேறு வழியே தெரியாது. எங்கே இப்படியும் ஓட முடியாது, இப்படியும் ஓட முடியாது, இந்த கார்னர்லேயும் ஓட முடியாது, அந்த கார்னர்லேயும் ஓட முடியாது. நாலு பக்கம் கட்டம் கட்டி நின்னா இவங்க அந்த வேலையை வந்து அப்போ அங்கே மாட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ இப்படிப்பட்டவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சங்கடகரத்தி சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு எருக்கம் மாலை செலுத்தணும். அது வந்து காமனான பரிகாரம் தானே தவிர, அது எல்லாமே செலுத்துகிறாங்க. சங்கடகர சதுர்த்தியில் எல்லாருமே செலுத்துகிறாங்க. அது காமனான பரிகாரம். அதில் அந்த நீல கலரில் இருக்கிற அந்த அந்த பூவை நீங்கள் செலுத்தணும். நீல கலரில் இருக்கிற அந்த அருக்கம்பூவை நீங்கள் செலுத்தணும். அப்படி செலுத்தினா உங்களை இந்த சங்கடங்கள்லேருந்து பிள்ளையார் விளக்குவார். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டாதீங்க. கொஞ்சம் வெளியே வாங்க. எல்லாமே உள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தால் உங்கள் திறமைகள் எல்லாமே உள்ளே ஆயிடும். நீங்கள் வந்து வெளியே பிரபஞ்சத்துக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வெளியே வரணும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஆசை அதுதான், ஆனால் அதுக்கு மட்டும் வாய்ப்பே கடவுள் கொடுக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த சதுர்த்தியில் பிறந்தவங்களுக்கு இதுலேருந்து விடுதலையே வந்து அந்த நான் சொன்ன எருக்கம் மாலையை பிள்ளையாருக்கு போடுறது தான். அது அது எப்போ போடணும்? அந்த சதுர்த்தி திதி அன்னைக்கு போய் போடணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக நீங்கள் விடுதலை ஆவீங்க. இப்போ பணம் வாங்கினீங்க, ஒரு இடத்துல பேங்க்கில் கடன் வாங்கினீங்க, இல்லை ஒரு தொழிலுக்கு கடன் வாங்கினீங்க, இல்லை ஒரு பார்ட்னரை சேர்த்தீங்க, இது எல்லாமே இக்கட்டாக இருந்ததுன்னா அந்த இக்கட்டை பூரா இந்த பரிகாரம் உங்களுக்கு நிவர்த்தியாக்கும். இன்னொன்று சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதாவது பிரகாரங்களை சுற்றணும். பிரகாரங்கள்னால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சசபைன்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றாலத்தில் ஒரு பிரகாரம் சுற்றணும். இது ஒரு முறை மட்டும் பண்ணுங்கள், உங்கள் லைஃபே மாறிடும். மீனாட்சி அம்மன் கோயிலில் 2 பிரகாரம் சுற்றணும், நெல்லையப்பர் கோயிலில் 3 பிரகாரம் சுற்றணும், சிதம்பரத்தில் 4 பிரகாரம் சுற்றணும். இங்கே திருவாலங்காட்டில் போய், சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் தாண்டி இருக்குது திருவாலங்காடு, அங்கே போய் 5 பிரகாரம், அதுதான் ரத்தன சபை. இந்த அஞ்சையும் சுற்றிட்டு வந்து நீங்கள் பாருங்கள், எதையாவது ஆரம்பித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் ஏற்படும். எப்பவுமே சொல்கிறேன், உங்கள் கையில் ஒரு திருநூறு பாக்கெட்டு கையில் இருக்கணும், ஒரு விபூதி கையில் இருக்கணும். ஏன்னா சிவன் வந்து விநாயகருக்கு மட்டும்தான் ப்ரியாரிட்டி கொடுத்தார், முருகனுக்கு கொடுக்கல. ஏன்னா முருகன் கோவிச்சுட்டு போயிட்டார். விநாயகர் வந்து அப்படியே சிவனையும் பார்வதி சுற்றி வந்தார். அப்போது ஒரு திருநூறோ குங்குமமோ ரெண்டும் எப்பவுமே பாக்கெட்டில் ஒரு சின்ன பின் போட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருங்க. அது ஏதாவது வேலைக்கு போகும்போது அதை மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு அதிலிருந்து ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாமே இந்த சதுர்த்தியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக நடக்கும். நன்றி.